யாருமே லைவுக்கு வரல. இதுதான் எங்கள் வீடு. வீட்டு முன்னே தான் நாங்கள் செடி எல்லாமே வளர்க்குறோம். இயற்கை ஒரு அழகு தான். இயற்கையை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 9 மணிக்கு மேலே லைவுக்கு வருவேன். எல்லா பேரும் நாளைக்கு லைவுக்கு வாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் எங்கள் வீட்டு பீக்கஞ்செடி. நைட்டில் தான் பீக்கஞ்செடி வந்து பூ பூக்கும். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா பேரும் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து தான் லைவ் வந்திருக்கேன். லைவுக்கு வந்தால் கொஞ்சம் பேசலாம். லைவுக்கு யாரும் வர மாட்டேங்கிங்களே. எங்கள் வீட்டோட ரோஸ் செடிக்காண்டி தான் இவ்வளோ பெரிய மரத்தையே வெட்டியிருக்கோம் பாருங்கள். செடியெல்லாம் நல்லா வளரணும்னு சொல்லி தான் இவ்வளோ பெரிய மரத்தை எல்லாத்தையும் வெட்டியாச்சு. ஏன்னா செடிக்கு வந்து வெயில் தேவை, அதனால தான் மரத்தை வெட்டியாச்சு. இப்போ மறுபடியும் தழுத்து வருது. இப்போ மரத்தையே வெட்ட போகிறோம் நாங்கள். மொதல் கொப்பை மட்டும் தான் வெட்டினோம், இப்போ மரத்தையே வெட்ட போகிறோம். செடிக்காண்டி தான். மரத்துக்கு வெட்டுறதுக்கு ஆள் சொல்லியிருக்கு, வருவாங்க, லேட்டாக தான் வருவாங்க. கோயிலுக்கெலாம் என்னன்னைக்கு யார் யார் என்னென்னைக்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்கள் கோயில் வந்து நல்லதங்காள் கோயில். ராம்நாடு சைடு இருக்குது. அடுப்பு திறக்கிறனா ஃபஸ்ட்டு மொட்டைக்கு வந்து அடுப்பு திறப்பாங்க, மொட்டை போட்டு கிடா வெட்டி. அப்போ வந்து கோழி குழம்பு, கோழி முட்டை, பிள்ளை மருந்து இதெல்லாம் ரெடி பண்ணி சாம்பார் இதெல்லாம் வச்சு எல்லாம் அடுப்பு திறந்து மொட்டை போடுவாங்க. நாங்கள் வந்து திங்கக்கிழமை தான் கோயிலுக்கு போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை கோயிலில், நம்ம கோயிலில் வந்து நல்லதங்காள் கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் எங்கள் கோயில், நல்லதங்காள் கோயில். என் வீட்டுக்கார் பேர் நல்லதம்பி, நான் என் பொண்ணு பேர் நந்திகா நகுலேஷ். 4 நல்லதங்கால்னால 4 வச்சுருக்கோம். நாங்கள் நல்லதங்கா சாமி கும்பிட்றோம். இங்கே இந்த நல்லதங்கா வந்து இந்த 7 பிள்ளையை பெற்று போட்டது வந்து அந்த பிடிமண் எடுத்துகிட்டு போய் தான் ராம்நாடு சைடு வந்து கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே எங்கள் ஊர் பக்கத்துலேயும் அந்த கோயில் இருக்குது, வத்ரா பக்கத்தில் இருக்குது சொல்கிறாங்க நல்லதங்கா. அந்த வத்ரா பக்கத்தில் தான் நல்லதங்கா வந்து 7 பிள்ளைகளை பெற்று போட்டு கிணத்துல விழுந்து இறந்தது. அதோட புடிமண் எடுத்துகிட்டு போய் தான் எங்களுக்கு அங்கே குலசாமி கட்டியிருக்காங்க. அங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு விடிய விடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு பூஜை நடக்கும். காலையில் வந்து நான் வந்து சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு போய் நைட்டு போய் தங்க முடியாது. கெடா எதுவும் நாங்கள் இந்த வருஷம் வெட்டலை. அதனால் நான் காலையில் திங்கக்கிழமை காலைல தான் போய் சாமியை மட்டும் நல்லபடியாக கும்பிட்டு வரலாம் பார்க்குறேன். சில பேர் மகா சிவராத்திரி அன்னைக்கும் போவாங்க. பௌர்ணமி அது தொடர்ந்து வரும், அப்பயும் போவாங்க. ஆனால் இந்த வட்டம் ரெண்டும் ஒன்று போல் வர்றதுனால ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க குலதெய்வத்துக்கு. ஆல்ரெடி நான் குலதெய்வ வீடியோ போயிட்டுருக்கேன், போட்டுட்ருக்கேன். அதான் வீஸ் போயிட்டுருக்கு. ஆனால் அவ்வளோ இது போட்டு யூஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லைவ் வாங்க, யாருமே வரல. ஃப்ரெண்ட்ஸ், நான் 9 மணிக்கு மேலே லைவ் வரேன். நாளைக்கு எல்லா பேரும் வீடியோ பார்த்துட்டு லைவ் வாங்க. நீங்கள் எந்த கொஸ்டினாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வீடியோவும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாபிக் பார்ப்போம். எங்கள் கோயில் வந்து நல்லதங்கா கோயில் தான். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. என் வீட்டுக்காரர் பேர் நல்லதம்பி. நாங்கள் நல்லதங்கா சாமி கும்பிட்றோம். ராம்நாடு சைடு இருக்குது அந்த கோயில். வாலிநோக்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. அந்த சைடு கீழே கடாரன்னு ஒரு ஊரில் இருக்குது அந்த கோயில். எங்களுக்கு வந்து எங்கள் கோயிலில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நல்லா பூஜை எல்லாமே நடக்கும். ஆனால் நான் அன்றைக்கி போகலை. ஞாயிற்றுக்கிழமை குறி கேட்குறவங்க எல்லாம் நைட்டே போயிடுவாங்க, கிடா வெட்டுறவங்க எல்லாம். நான் எங்கள் கோயிலில் அன்னதானமும் போடுவாங்க காலைல. கிடா வெட்டாதவங்களாம் அங்கே போய் சாப்பிட்டு வருவாங்க. அதனால் நான் வந்து காலையில் தான் போகிறேன். அம்மா வீடு அங்கிட்டு இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வரலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். என் கோயில் நல்லா விசேஷமாக இருக்கும். நிறையா பேர் கிடா வெட்டுவாங்க, அன்னதானம்லாம் நல்லா போடுவாங்க. வரி நல்லா கலெக்ட் பண்ணி இப்போ புதுசாக பாத்ரூம் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. வரி கலெக்ட் பண்ணி எல்லாமே ஃபெசிலிட்டி, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கும். நல்லா விசேஷமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இந்த வட்டம் எதுவும் நேர்த்தி கடை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம வந்து சும்மா போய் வருஷத்துக்கு ஒரு டைம் நான் குலதெய்வத்தை கும்பிட்டு வரோம்னு சொல்லிட்டு அதனால் திங்கக்கிழமை போகிறோம். சின்ன பிள்ளையில வச்சுட்டு விடிய விடிய வந்து அங்கே கெடா வெட்டுறவங்களே ஃபுல்லாக இடம் பிடிச்சிருவாங்க. அந்த இடத்துல போய் நம்ம போய் இடம் பிடிச்சி சின்ன பிள்ளையில வச்சுட்டு தூங்குறது கஷ்டமாக இருக்கும். அதனால் காலைல போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தால் போதும். ஆனால் விடிய விடிய பூஜை பார்க்குறது ரொம்ப நல்லது தான். சிவராத்திரிக்கு முழிச்சிருக்காங்க. நம்ம வந்து சின்ன பிள்ளைய வச்சுருக்கனால, சின்ன குழந்தைகள வச்சுருக்கனால கண்டிப்பாக முடியாது. நாளைக்கு 9 மணிக்கு மேலே எல்லா பேரும் லைவ் வாங்க.
டெய்லி ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுவோம். எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸுகள்லாம் சொல்கிறேன். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ வந்து என்னுடைய ஷார்ட்ஸுனால தான் இவ்வளோ சப்ஸ்கிரைப் வந்தது. நல்லா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னது வந்து எப்படி யூடியூப் சேனல் வந்து டிஸ்குவாலிஃபைட் ஆயிடுச்சுன்னு நான் விளக்கம் சொல்கிறேன் நாளைக்கு. எல்லா பேரும் லைவ் வாங்க. யார் யார் கேட்குற கேள்வி கேட்குறமோ கமெண்டில் கேளுங்க.
ட்ரெஸ் மாத்திரம் அழுக்க.
இப்போ 9 மணி ஆச்சு. நம்ம போய் நைட்டே பாத்திரம் கழுவி வச்சா தான் காலைல டக்குன்னு சமைச்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். அதனால் பாத்திரம் கொஞ்சம் கிடக்கு, கழுவி வச்சுட்டு நைட்டு தூங்கணும். மணி 9 மணிக்கு மேலே ஆச்சு. யாருமே லைவ் வரல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு 9 மணிக்கு மேலே லைவ் வாங்க, பேசலாம் நிறையா. ஏதாச்சும் நீங்கள் டாபிக் கேளுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றி பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி வீடியோ போடணும்னு கொஞ்சம் எனக்கு நல்லா கமெண்ட் சொல்லுங்கள். எப்படி எடுத்தெல்லாம் போடலாம் கொஞ்சம் டிப்ஸு சொல்லுங்கள். நான் இவ்வளோ சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன். மறுபடியும் எனக்கு வந்து ஒரு வீடியோ போடுறதுனால ஒரு நல்ல மைண்டு தான் கிடைக்கிது. அதுக்காண்டி தான் காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. எல்லா பேரும் வீட்டில் இருக்க பக்கத்தில் சுற்றி உள்ளவங்களாம் வீட்டில் தானே இருக்க, வீட்டில் தானே, ஆனால் வீட்டில் அவ்வளோ வேலை பார்க்குறோம், ஆனால் வீட்டில் தானே இருக்க, வீட்டில் தான் இருக்கேன்னு சும்மா சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்காண்டி தான், அந்த ஒரு சேஞ்சுக்காண்டி தான் நம்ம இந்த ஒரு பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, வீடியோ அந்ததே வருது. சரி, நாளைக்கு லைவ் வாங்க, 9 மணிக்கு மேலே லைவ் வாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க நாளைக்கு லைவ் வாங்க. கடைசி வரைக்கும் இது பண்ணிகிட்டே இருங்க. நான் எதுக்கும் 10 மணிக்கு மேலே வாரேன் லைவ். எப்படி இது பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். Okay friends.